தமிழ் சினிமாவோட பிரபலமான மாஸ் ஹீரோக்கள் ஒருத்தர் தான் thala ajith Kumar. இவருடைய மாசான நடிப்பு மூலியமா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் இவருக்கான ரசிகர் பட்டாளத்தை கோடிக்கணக்கில் உருவாக்கியிருக்காரு. இப்போ thala ajith Kumar வீரம், வேதாளம், விவேகம் போன்ற 3 படங்களை தொடர்ந்து நான்காவது முறையாக சிவாவோட கூட்டணி அமைச்சிருக்க படம் தான் viswasam. இந்த படத்தில் thala ajith குமாருக்கு ஜோடியா நயன்தாரா நடிச்சிருக்காங்க. மேலும் யோகி பாபு, ஜெகபதி பாபு, ரோபோ சங்கர், தம்பி ராமையா, பேபி அனிகா போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மூலியமா முதல் முறையா டி இமான் அவர்கள் thala ajith குமாருக்கு இசையமைச்சிருக்காரு. மேலும் இந்த படம் ஜனவரி 10ஆம் தேதி உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமா திரைக்கு வந்து மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருக்கு. viswasam படம் குடும்ப சென்டிமெண்ட் மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்கனால இது thala ajith குமாரோட ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் கவர்ந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள எல்லா குடும்பங்களும் இந்த viswasam படத்தை ரொம்பவே கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்கள் பல பேரும் இந்த படத்தை பார்த்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. thala ajith குமாரை வச்சு இந்த மாதிரி ஒரு குடும்ப படம் எடுத்ததுக்காக இயக்குனர் சிவா அவர்களை பல பேரும் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த viswasam படத்தை பார்த்துட்டு சென்னை காவல்துறை துணை ஆணையரான அர்ஜுன் சரவணன் இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்பவே புகழ்ந்திருக்காரு. அவர் எப்படி என்னெல்லாம் புகழ்ந்திருக்காருன்னு பார்த்தா, இப்போ அஜித் குமாருடைய viswasam படத்தை பார்க்கறதுக்காண்டி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு, அதனால நான் போய் அந்த படத்தை பார்த்தேன். இந்த படத்துல உள்ள பாடல், சண்டை காட்சிகள், சென்டிமெண்ட் இது எல்லாமே அவருக்கு ரொம்பவே பிடிச்சதாகவும் அஜித் குமாரோடைய நடிப்பும் பேபி அனிகாவோட நடிப்பையும் பார்த்து இவரை மீறி இவரே கண் கலங்கி அழுததாகவும் இவர் சொல்லியிருக்காரு. இந்த படத்துடைய திரைக்கதை இவருக்கு ரொம்ப பிடிச்சதாகவும் இந்த படத்துல இடம்பெற்றிருந்த ஒரு சில காட்சிகளை பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிச்சதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. அது என்னென்ன காட்சிகள்னு பார்த்தா, இந்த படத்துடைய ஹீரோ அஜித் குமாரும் இந்த படத்துடைய ஹீரோயின் நயன்தாராவும் பைக்ல போகும்போது ஹெல்மெட் போட்டிருக்குது, கார் ஓட்டுற அனைத்து காட்சிகளிலும் அஜித் குமார் சீட் பெல்ட் போட்டிருக்கதும், மேலும் பெற்றோர்கள் அவங்களுடைய குழந்தைகிட்ட அவங்களோட கனவுகளை திணிக்க கூடாது அப்படின்னு இந்த படத்துல சொல்லப்பட்டிருந்த கருத்தும், இந்த மாதிரி பல நல்ல கருத்துக்களை இந்த படத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. மேலும் இந்த படத்தை பார்த்துட்டு thala ajith குமாருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்க மாதிரி பைக்ல போகும்போது ஹெல்மெட்டையும் கார்ல போகும்போது சீட் பெல்ட்டையும் போட்டிருந்தீங்கன்னா விபத்துக்கள் குறையும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த படத்துல குடும்ப அக்கறை மட்டுமே சொல்லாம சமூக அக்கறை கொண்ட பல காட்சிகள் இந்த படத்துல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி குடும்ப அக்கறை, சமூக அக்கறை கொண்ட ஒரு படத்தை எடுத்ததுக்காக இயக்குனர் சிவா அவர்களுக்கும் thala ajith குமாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிருக்காரு. இப்போ தமிழ்நாடு முழுக்க thala ajith குமாருடைய viswasam படம் தான் ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இந்த காவல்துறை அதிகாரி சொன்னது மூலியமா இன்னும் இந்த படத்துக்கான வரவேற்பு அதிகமாவே கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை தொடர்ந்து இவர் இப்போ viswasam படத்தை பத்தி புகழ்ந்தது சமூக வலைதளங்களை ரொம்பவே வைரலா ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரும் viswasam படத்தை பார்த்துட்டு இந்த காவல்துறை அதிகாரி புகழ்ந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.